ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஜேசி ஸ்கூல் மற்றும் பத்தொம்போது ரோட்டுக்கு ஒரு சென்டரான ஏரியாவில் இந்த ஹவுஸ் வந்துட்டு வாடகைக்கு அவைலபிளாக இருக்குது. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இது. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் செக்யூர்டாக இருக்குது. கபோர்டு ஒர்க் இருக்குது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் இருக்குது. ரெடி டு ஆக்குபைக்கு இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. ரூமில் எல்லாமே வந்துட்டு கபோர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இது. கிழக்கு பார்த்த சைட்டு அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பார்த்தோம்னா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. வாடகை வந்துட்டு பதிமூணாயிரம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.